வணக்கம் மக்களே, Social Trend Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பயங்கரமா பேசப்படுற சில விஷயங்களை பத்தி தான் அலச போறோம். முக்கியமா பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு நேர்காணல்ல சொன்ன அதிரடியான கருத்துக்களை வச்சு இப்போ இருக்கிற அரசியல் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல நடிகர் விஜய் பத்தி பேசணும்னா, அவரு அவரோட அரசியல் நிலைப்பாட்டை இப்போ ரொம்ப தெளிவா ஆக்கிட்டாரு. திமுக தான் என்னோட பிரதான எதிரி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தன்னை ஒரு மாற்று சக்தியா முன்னிறுத்துறாரு. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களோட வழித்தோன்றல் நான் தான் அப்படின்னு அவர் சொல்றது அதிமுகவோட வாக்குகளை அப்படியே தான் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தெரியுது. ஆனா பல முக்கியமான சமூக பிரச்சனைகள்ல அவர் வாய் திறக்காம மௌனமா இருக்கிறது அவர் பிஜேபியை எதிர்க்க பயப்படுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை மக்கள் மத்தியில கிளப்புது. நழுவி போகாம எல்லா விஷயத்திலையும் கருத்து சொன்னாதான் ஒரு முழுமையான அரசியல்வாதியா பார்க்கப்படுவார். அடுத்தத அதிமுக பக்கம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை இப்போதைக்கு எதிர்க்காம அமைதி காக்குறாரு. இது எதனால? ஒருவேளை தேர்தல் நேரத்துல விஜய் கூட கூட்டணி அமையும்னு அவர் நம்புறாரா, இல்ல விஜயை எதிர்த்தா அவருக்கு தேவையில்லாத முக்கியத்துவம் கிடைச்சிரும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், திமுகவை வீழ்த்தணும்னா வெறும் தீய சக்தின்னு சொன்னா மட்டும் பத்தாது. அவங்க செஞ்ச தவறுகளை மக்கள்கிட்ட ஆதாரத்தோட கொண்டு போகணும். இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியான திமுகவோட நிலைமை எப்படி இருக்கு? மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. குறிப்பா பள்ளிக்கல்வித்துறையில நடக்கிற விஷயங்கள் ரொம்ப கவலை அளிக்குது. அரசு பள்ளிகள் மூடப்படுறது, ஆசிரியர்களோட போராட்டம், பள்ளி கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் உயிரிழக்கிறதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு விளம்பரம் பண்ற அளவுக்கு தரைமட்டத்துல கல்வித்துறை சிறப்பா இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. இதையெல்லாம் மந்திரி அன்பில் மகேஷ் அவர்கள் சரி பண்ணலன்னா அது அரசுக்கே பெரிய பின்னடைவா முடியும். அதே போல செவிலியர்கள் போராட்டத்தை கையாண்ட விதம், போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைன்னு பல தரப்பு மக்களும் இன்னைக்கு போராட்டத்துல இருக்காங்க. எல்லாம் சூப்பரா நடக்குதுன்னு கவர்மெண்ட் தன்னைத்தானே ஏமாத்திக்காம மக்களோட உண்மையான குறைகளை கேட்டாலே ஒழிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும். பிஜேபி பக்கம் பாத்தீங்கன்னா அங்க அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையில ஒரு அதிகார போட்டி நடக்கிற மாதிரி தெரியுது. அண்ணாமலை பதவி போன பிறகும் தனியா ஒரு கச்சேரி நடத்திட்டு இருக்காரு. இது அந்த கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை தான் தருது. சுருக்கமா சொல்லணும்னா திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பலமே ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாததுதான். ஆனா மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா எதிர்க்கட்சி பலமா இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க. யாருக்கு ஓட்டு போட்டா திமுக வீட்டுக்கு போகுமோ அவங்களுக்கு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலையும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலையும் நடந்திருக்கு. அதனால திமுக அரசு இத ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு செயல்படணும். உங்களுக்கு என்ன தோணுது மக்களே? விஜய் உண்மையாவே ஒரு மாற்றத்தை தருவாரா, இல்ல திமுக மறுபடியும் ஜெயிக்குமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் அலசல்களுக்கு நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.